பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். என் பார்வையாளர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்கள் முன் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு கல்வியின் முக்கியத்துவம். செல்வத்தில் எல்லாம் பெரும் செல்வம் கல்வி செல்வம். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை என்கிறார் திருவள்ளுவர். அதாவது உலகத்தில் மனிதர்களுக்கு கல்விதான் சிறந்த செல்வம், மற்ற செல்வங்கள் இதற்கு இணையாகாது என்பது பொருள். மனிதன் உயிர் வாழ்வதற்கு நீர், உணவு எவ்வளவு அவசியமோ அதே போன்று நாம் அறிவை வளர்ப்பதற்கு சரியது தவறியது என்பதை நாம் புரிந்து கொள்ள கல்வி அவசியமாகும். கல்வி நமக்கு பல்வேறு வகையான அறிவு மற்றும் திறன்களை வழங்குகிறது. இது பல துறையில் அதிக அறிவை வழங்குவதன் மூலம் எங்களுக்கு நிறைய நம்பிக்கை அளிக்கிறது. வெற்றி மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சிக்கு இது ஒரு முக்கிய வழி. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்கிறார் ஔவையார். ஒரு நாட்டின் அரசனுக்கு அந்த நாட்டில் மட்டுமே சிறப்பு, ஆனால் கல்வி கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நாம் பெற்றுக்கொள்கின்ற கல்வி நமக்கு மட்டும் பயன்படுவதாய் இருக்கக்கூடாது. அந்த கல்வி இந்த சமுதாயத்திற்கும் நாட்டுக்கும் பயன்படும் வகையில் நாம் சேவையாற்ற வேண்டும். அப்துல் கலாம், அம்பேத்கர், கல்பனா சாவ்லா என பல சாதனை மனிதர்களை காண முடிகிறது. கல்வியானது வரலாறு, விஞ்ஞானம், கணிதம், புவியியல் மற்றும் பிற பிற பாடங்களை பற்றி நாம் கற்றுக்கொள்ளாமல் வாழ்க்கை எப்படி வாழ்வது என்பதை நாம் கற்றுக்கொண்டே இருப்போம். மோசமான சூழ்நிலைகளில் எப்படி கையாள்வது என்பதை கற்றுக்கொள்ளும் அளவுக்கு நாம் நம்மை புத்திசாலியாக ஆக்குகிறது. கல்வியை கற்போம், மேலும் மேலும் கற்றுக்கொண்டே இருப்போம். நன்றி.
Audio Jungle. Audio Jungle.